ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஹோம் மேக்கர்ஸ் பவுல் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான சாஃப்டான ஒரு அவள் இட்லி தான் நம்ம பார்க்க போகிறோம் உளுந்தெல்லாம் சேர்க்காமல் மாவு அரைக்காமல் நம்ம வந்து உடனே இதை வந்து ரெடி பண்ணிடலாம் இதில் அந்த அரிசி மட்டும் நம்ம வந்து முன்னமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அவள் மட்டும் இருந்தால் உடனே செஞ்சிடலாம் வாங்க எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளார போய் நம்ம பார்க்கலாம் டீட்டெயில் ரெசிப்பியை பார்க்கலாம் வாங்க இப்போ வந்து நான் இந்த மாதிரி பச்சரிசியை முன்னமே ஊற வச்சுடுறேன் நல்லா அலசிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு ட்ரைன் பண்ணிடுங்க ட்ரைன் பண்ணிவிட்டு நம்ம உப்புமா கொழுக்கட்டைக்கெல்லாம் வந்து காய வச்சு வீட்டிலேயே காய வச்சு நுணுக்கிப்போம் இல்லையா மிக்சியில் ரவை பதத்துக்கு அந்த மாதிரி தான் இப்போ இதை நம்ம செஞ்சு வச்சுக்க போகிறோம் இதை வந்து நான் உங்களுக்கு முன்னமே நான் ரெடி பண்ணி வச்சுருப்பேன் நான் வீட்டில் எப்போவுமே ரெடியாக இருக்கும் அப்போவே நான் அப்படியே அந்த அரிசி ரவையை மட்டும் எடுத்து அவளோட சேர்த்து இந்த இட்லியை நம்ம செஞ்சிடலாம் இதை நீங்கள் முன்னே செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் இதை எப்படி தான் இப்போ இந்த ப்ரிப்ரேஷனில் நான் காமிச்சிருக்கேன் இந்த வீடியோவில் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பச்சரிசியை நல்லா வந்து அலசிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு ட்ரைன் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறம் இதை வந்து நல்ல ஒரு வெள்ளை துணியில் பரப்பி நல்ல நிழல்லே நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து காய வச்சு கை அந்த இது வந்து நம்ம உப்புமாவுக்கு உடைப்போம் இல்லையா அந்த ஸ்டேஜ் நல்லா கொஞ்சம் ஈரம் இருக்கும்போதே அந்த மாவிளக்கு மாவுக்கெலாம் உடைப்போம் இல்லையா அந்த ஸ்டேஜில் இருக்கும் பொழுது நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ரவ பதத்துக்கு நுணுக்கி எடுத்து வச்சுக்க போகிறோம் அதுதான் இது அதை வந்து தை நீரில் ஊற வச்சு அவள் மூணே பொருள் தான் இதில் நம்ம சேர்க்க போகிறோம் வாங்க எப்படி செய்கிறதுன்றதை அடுத்து பார்க்கலாம் இப்போ இது ஊற வச்ச அரிசியை நான் காய வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன் இப்போ இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியில் நம்ம தண்ணி நல்லா ட்ரைன் பண்ணிட்டு அரை மணி நேரம் ஊற வச்ச அரிசியை நல்லா இந்த மாதிரி உளத்திக்கோங்க இது வந்து நல்லா இப்படி காஞ்சதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜார்ல சேர்த்து ரவ பதத்துக்கு அரைச்சிக்க போகிறோம் இப்போ இது உளரட்டும் உளர்ந்ததுக்கப்புறம் அப்புறம் எப்படி அரைக்கிறதுன்றதை நம்ம காமிக்கிறேன் இப்போ ஒரு ஒரு மணி நேரம் கூட தேவையில்லை ஒரு முக்கால் மணி நேரம் அளவுக்கு இது உழந்தாலே போதும் இப்போ பாருங்கள் நான் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன் இப்போ நம்ம அரிசியை எடுத்தோம்னா இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் வரணும் அரிசி இப்படி எடுத்து பிடிச்சி போட்டோம்னா இந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கணும் அந்த ஸ்டேஜில் இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்ல குறை குற அதாவது ரவ பதத்துக்கு அரைச்சிக்கோங்க உப்புமாக்குன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மொத்தமாக நம்மளுக்கு வந்து தேவைப்படும் இது வந்து நான் ரவ பதத்துக்கு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் அரைச்சதை மூணு கப்பு எடுத்துக்கிறேன் அரைச்ச அந்த நொய்யை வந்து நான் மூணு கப்பு எடுத்துக்கிறேன் இப்போ இந்த கப்பால் மூணு கப்பு எடுத்து வச்சுருக்கேன் இதை வந்து மீதி நீங்கள் அரைச்சதை வந்து நல்லா காய வச்சுட்டு நல்ல வெயில்லே நம்ம இல்லைனா வெயிலில் கூட நீங்கள் நிழலில் வந்து உலர்த்தி அதாவது சல்லடை மாதிரி துணி போட்டு உலர்த்தி நீங்கள் பாக்ஸில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் இது செய்கிறது ரொம்ப ஆகிடும் அப்புறம் நம்மளுக்கு உப்புமாக்கு எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம் கொழுக்கட்டைக்கு எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம் இப்போ வந்து இப்போ இந்த மூணு கப்பு இந்த ரவையை வந்து நான் வந்து தயிர் போட்டு இப்போ ஊற வைக்க போகிறேன் நல்லா வந்து ரெண்டு நாள் நம்மளுக்கு புளிச்சுருந்தா போதும் அதுக்கு மேலே ரொம்ப புளிப்பாக இருக்க வேண்டாம் இதுக்கு வந்து நம்ம எந்த கப்பால் அரிசி ரவை அளந்தோமோ அதே கப்பால் ஒன்றரை கப்பு தயிர் இதில் நான் சேர்த்துக்கிறேன் இப்போ நான் அந்த கப்புலே உங்களுக்கு சேர்த்து காமிக்கிறேன் பாருங்கள் இப்போ அதே கப்புலே ஒன்றரை கப்பு தயிர் சேர்த்து நல்ல இதை வந்து கலறி விட்டு இது மூழ்கிற அளவுக்கு அந்த தயிர் கரெக்டாக இருக்கும் நம்ம அதில் வந்து அப்படியே வந்து இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வைக்கணும் இது ஒன்று தான் இதில் டைம் எடுத்துக்கும் நம்ம இப்போ நைட்டுக்கு செய்கிறதா இருந்தால் மதியானம் இதை செஞ்சு வச்சுடுங்க இப்போ இது கூடவே ஒரு கப்பு தண்ணியும் சேர்த்துக்கோங்க வெறும் தயிர் மட்டும் இது ஊறுறதுக்கு பத்தாது நம்ம தண்ணியும் சேர்த்தா தான் அது வந்து ஊறி வரும் அதனால் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு நல்லா கிளந்து ஊற வச்சுடுங்க இப்போ இது வந்து ஒரு மூணு மணி நேரம் வந்து நல்லா ஊறட்டும் அந்த மூணு மணி நேரம் இன்ட்ரவலில் நம்ம வந்து முன்னமே ஒரு ரெண்டரை மணி நேரம் அந்த ஊறுனது அரிசி ஊறிகிட்டு இருக்கும் பொழுதே ரெண்டரை மணி நேரம் கழித்து நம்ம வந்து அரை மணி நேரத்துக்கு பிஃபோராக அவளை வந்து நம்ம ஊற வச்சுப்போம் அதுதான் இதில் வந்து நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று அது தான் இது வந்து மூணு மணி நேரம் அவள் வந்து ரெண்டரை மணி நேரம் இது இருக்கும் பொழுதே பிஃபோர் ஆஃப் அன் ஹவராக நம்ம அவளை வந்து நம்ம ஊற வச்சுக்கணும் இப்போ இதை கலந்து நான் ஊற வச்சுட்டேன் இப்போ நான் அவள் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு இப்போ இது ஊறட்டும் இப்போ அடுத்து வந்து அவளை வந்து நம்ம பார்க்கலாம் அரிசி ரவை எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் அவள் எடுத்துக்கோங்க இவ எல்லாத்துக்கும் ஒரே கப் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் நான் வந்து கெட்டி அவள் எடுத்திருக்கேன் நீங்கள் லேசான அவளாக இருந்தால் இந்த அரை மணி நேரம் இன்ட்ரவல் தேவையில்ல பத்து பதினஞ்சு நிமிஷம் அளவே போதும் இது மட்டும் நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க நான் கெட்டி அவள்ன்றதுனால அரை மணி நேரம் கணக்கு சொல்கிறேன் இது வந்து நீங்கள் பத்து பதினஞ்சு நிமிஷன்றது தின்னான அவளுக்கு ஈஸியாக இருக்கும் நமக்கு அது சீக்கிரம் ஊறிடும் அதுதான் நம்மளுக்கு வித்தியாசம் வேறு ஒன்றும் கிடையாது இப்போ நான் அந்த கெட்டி அவளை நல்லா கழுவிட்டு கல் மண் இல்லாமல் தூசி இல்லாமல் நல்லா கழுவிட்டு இப்போ நல்லா கழுவிட்டு வந்துட்டேன் இப்போ வந்து இதை வந்து நான் வந்து நல்ல தண்ணி வந்து மூழ்கிற அளவுக்கு தெளித்து தண்ணி மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும் ரொம்ப அப்படியே நிறைய ஊற்றி நீங்கள் ஊற வைக்க வேண்டாம் தண்ணி வந்து அந்த நல்ல நனைகிற அளவுக்கு மூழ்கிற அளவுக்கு இருந்ததுன்னா போதும் அரை மணி நேரம் இது ஊறணும் இது ஊறினதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச அரிசி ரவை அவல் எல்லாத்தையும் சேர்த்து இட்லி எப்படி ஊத்துறதுன்றதை நம்ம பார்க்கலாம் இப்போ இந்த மாதிரி தண்ணியை தெளித்து நான் இதையும் வந்து அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன் ஊட்டும் இப்போ மூணு மணி நேரம் மொத்தமாக மூணு மணி நேரம் கழித்து அரிசி ரவை மூணு மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அவள் இப்போ இந்த ஊர்ன அவள் இப்படி தான் இருக்கும் தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சி நல்லா இப்படி இருக்கும் இப்போ நீங்கள் கையாலேயே நல்லா பெசறி விடணும் மிக்சியிலெல்லாம் போடாதீங்க மிக்சியில் போட்டு தான் இப்போ இதை வந்து நிறைய மெத்தடில் செய்கிறாங்க ஆனால் வந்து அதை எப்படி இருக்கும்னா நம்ம நார்மல் இட்லி எப்படி சாப்பிட்றோம் இந்த குஷ்பு இட்லி அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல அந்த மாதிரி முழுக்குன்னு தான் இருக்கும் ஆனால் சாஃப்டாக இருக்கும் அது வந்து நம்ம தயிர் அவுள் சேர்க்கறதுனால சாஃப்டாக இருக்கும் பட் இது வந்து ரவா இட்லி மாதிரி நல்லா பொலன்னு பொறு பொருன்னு இருக்கும் பா சாப்பிடும்பொழுது நல்லா குறை நல்லா நல்லாயிருக்கும் அந்த உப்புமா கொழுக்கட்டையெல்லாம் சாப்பிட்றோம்ல அந்த மாதிரி இருக்கும் இது வந்து இப்போ ட்ரெடிஷ்னல் மெத்தடில் இப்படி தான் அரிசியும் அவளும் சேர்த்து தான் இதை செய்வாங்க அதை தான் இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் நீங்கள் இந்த அரிசிக்கு பதிலாக ரவையை சேர்த்து அவளையும் சேர்த்து தயிரையும் சேர்த்து அரைச்சிங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக செஞ்சிடலாம் அது ஒரு வகையான அவள் இட்லி இப்போ நல்லா இந்த அவளை வந்து கையால் நல்லா பெசரி விட்டுட்டு ஊறிட்டுருக்கிற அந்த அரிசி ரவையில் இதை சேர்த்துருங்க நல்லா வந்து சேர்த்து நல்லா வந்து இப்போ கிளறி விடுங்க கிளறுறதுக்கு முன்னாடி இதில் ஒரு அரை கப் அளவுக்கு கூட நீங்கள் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டு அதுக்கப்புறம் இந்த பச்சை மிளகாய் இஞ்சி கடுகு உளுத்தம்பருப்பு கருவேப்பிலையெல்லாம் நம்ம தாளித்து இதில் சேர்க்க போகிறோம் இப்போ இதில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்ல இட்லி மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சிக்கோங்க இப்போ உப்பு வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன் இந்த இதுக்கு வந்து ரெண்டு டீஸ்பூன் தேவைப்படும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா வந்து கலறி விடுங்க நம்ம மாவு பதத்துக்கு வேணும் அது வந்து தண்ணி வந்து உங்களுக்கு அவளோட தன்மை அரிசியோட தன்மையை பொறுத்து உங்களுக்கு தான் அது தெரியும் எனக்கு வந்து ஒரு கால் கப்பு அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டது இப்போ இந்த இதுக்கு வந்து எனக்கு ஒரு கால் கப்பு அளவுக்கு நான் தண்ணி சேர்த்து அதை வந்து நல்லா கரைச்சிக்கிட்டேன் இப்போ நாங்கள் ஊற்றும் போதே நீங்கள் பார்க்கலாம் ஒரு கால் கப் அளவுக்கு தான் அது வந்து தேவைப்பட்டது இப்போ நல்லா க கரைச்சி எடுத்தோம்னா நம்ம இட்லி மாவு பற்றத்துக்கு இதை கரைச்சி வச்சுக்கலாம் இதுக்கப்புறம் இதை தாளிக்கிறது என்னன்றதை நம்ம பார்க்கலாம் இப்போ நான் நல்லா கரைச்சிட்டேன் இப்போ இது வந்து தாளிக்கிறது என்னன்றது நம்ம இப்போ பார்க்கலாம் இந்த மாதிரி ஒரு தாளிப்பு கரண்டியை ரெடி பண்ணிக்கிட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க கூடவே நெய்யும் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கிறேன் விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து தாளிக்கிற உளுந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா பொறிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பில இருந்தால் கிள்ளி சேர்த்துக்கோங்க என்கிட்ட கருவேப்பில இன்றைக்கி இல்லை என்னால் அது செய்யும் பொழுது அது என்கிட்ட தீந்து போச்சு கருவேப்பில இருந்தால் கிள்ளி சேர்த்துக்கோங்க கூடவே மூணு பச்சை மிளகா நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் அதையும் சேர்த்துக்கிறேன் ஒரு கால் துண்டு இஞ்சியை நல்ல பொடியாக நறுக்கியிருக்கேன் அதையும் சேர்த்து இப்போ இதில் தாளித்து கொட்டிட்டேன் கொட்டிட்டு இப்போ நல்லா கலந்துட்டு இட்லி தட்டை நல்லா கிரீஸ் பண்ணிவிட்டு த எண்ணெயோ நெய்யோ வச்சு நல்லா தடவிட்டு இப்போ இதே மாதிரி இட்லி ஊற்றி பத்து நிமிஷம் இட்லி பானையில் வச்சு எடுத்தோம்னா நம்ம சூப்பரான சாஃப்டான ரவுல் இட்லி சூப்பராக ரெடி ஆகிடும் இதுக்கு நல்ல காரசாரமான ஒரு சட்னி வச்சு வெங்காய சட்னி தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் தட்டி விடுங்க ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் வேறு ஏதாவது கமெண்ட்ஸில் சொல்லணுன்னா ஃபீட்பேக் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நானும் அதை வந்து ட்ரை பண்ணி சரி பண்ணி பார்த்துக்கிறேன் நீங்களும் வந்து இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் சீக்கிரமே அடுத்த ரெசிப்பியில் சந்திப்போம் தேங்க்யூ